நேர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை பொழுதில் உங்கள் யாவரையும் இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வழமை போலவே துறை சார்ந்தவர்களை இந்த நிகழ்ச்சியில் அழைத்து வந்து அவர்களோடு நாங்கள் அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது வழமை. இதனுடைய நோக்கம் கூட பின்னிருப்பவர்களை ஒரு முன்னூட்டலான செய்திகளூடாக இந்த சமூகத்திற்கு நல்லவர்களாக உருவாக்குவதே இதனுடைய நோக்கம் கூட. இன்றைக்கும் அப்படித்தான் நாங்கள் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு இந்த பிரமுகர் நிகழ்ச்சி நகர காத்திருக்கின்றது. அது எப்படி என்றால், இரண்டு பேர் இன்றைக்கு பிரமுகர்களாக கலந்து சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அந்த சமூகத்தின் மீதான இருக்கக்கூடிய பெண்கள் தொடர்பாக பல நிறுவனங்கள் பல அமைப்புகள் அக்கறையோடு இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் முன்னோ முன்னோடியாகவும் அவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலும் தன்னுடைய சேவையை ஆற்றி வரக்கூடிய ஹெச்என்பி அசூரன்ஸினுடைய பிராந்திய முகாமையாளர் தான் இன்றைக்கு வர வருகை தந்திருக்கிறார். அதுபோல் நாங்கள் ஒரு தாய்சேய் நலன் பெண் வைத்திய அதிகாரியை கூட நாங்கள் இன்றைக்கு அழைத்து வந்திருக்கிறோம் இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியிலே. சரி, நாங்கள் முதலில் அவர்களை இருவரையும் இந்த நிகழ்ச்சிக்குள் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டிலே பிள்ளைகளுடைய நலன், பெண்களுடைய நலன்களிலே பெரிதும் குடும்பத்திலிருந்து சமூகத்தவர்கள் வரை எல்லோருமே அக்கறையாக இருக்கின்ற இந்த வேளையில் இரண்டு துறைகளில் இருக்கக்கூடிய இரண்டு பேரையும் நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். முதலில் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்றை எங்களுடைய நேயர்களுக்காக நீங்கள் தாருங்கள்.
வணக்கம் அனைவருக்கும், நேயர்களுக்கு வணக்கம். எனது பேர் சுகுணன். நான் வந்து வடக்கு கிழக்கு வலய முகாமையாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன் ஹெச்என்பி அஷூரன்ஸில். இந்த நிகழ்வில் பங்கு பெற்றி மகளிர் சம்பந்தமான விடயங்களை, அதுவும் இந்த மகளிர் மாதத்தில் அதை பற்றி கலந்துரையாடுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நல்லது. அதுபோல் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் ஒன்றை எங்களுடைய நேயர்களுக்காக தாருங்கள்.
எல்லோருக்கும் என் அன்பான வணக்கம். நான் வைத்தியர் திருமகள் சிவசங்கர். நான் யாழ்ப்பாணத்தில் தாய் சேய்நல வைத்திய அதிகாரியாக ஏழு வருடங்கள் பணியாற்றி இருக்கிறேன். அப்பொழுது அநேக தாய் பிள்ளைகள், தாய்மார் பிள்ளைகளோடு பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. தற்போது நான் என்னுடைய சமுதாய மருத்துவத்துறையில் மேற்படிப்பை படித்து வருகிறேன்.
நல்லது. இந்த இரண்டு பேருடைய அறிமுகத்தை பார்த்திருக்கிறீர்கள். அதாவது இரண்டு பேருமே சமூக ஈடுபாட்டோடு பெண்கள் தொடர்பாக அவர்களோடு சேர்ந்ததான பணிகளை செய்து வருகின்ற இந்த வேளையில் நாங்கள் ஹெச்என்பி அசூரன்ஸ் தொடர்பாக வந்து நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய நடராஜா சுகுணன் அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்கப் போகிறேன். அதாவது நாங்கள் அறிந்த வரையிலே இந்த ஹெச்என்பி அசூரன்ஸ் நிறுவனம் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் அறிகின்றோம். இந்த வேளையில் இந்த நிறுவனத்தினுடைய கடந்த கால பயணங்கள், இது பயணித்த பாதைகள் பற்றி எங்களுடைய நேயர்களுக்கு இதனுடைய விளக்கத்தை தாருங்கள்.
கண்டிப்பாக ஹெச்என்பி அஷூரன்ஸ் நிறுவனம் இலங்கையில் ஆயுள் காப்பரி காப்புறுதி தொடர்பான தீர்வுகளை வழங்குவது வழங்க தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு நிறுவனம். இன்று ஹெச்என்பி அஷூரன்ஸை பொறுத்தவரையில் இன்று குறுகிய காலத்தில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கும் ஒரு நிறுவனம். அத்துடன் அது வந்து இந்த பார்த்தீங்கன்னா காப்புறுதி சபையின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். அதே சமயம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பங்குச் சந்தையில் பட்டியல்படுத்த இலங்கை கொழும்பு பங்குச் சந்தையில் பட்டியல்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனம். அதைவிட சிறப்பம்சம் என்னென்னு சொன்னால் இன்று உள்ள முக் முன்னணி வர்த்தக வங்கிகளில் ஒன்றான ஹட்டன் நேஷனல் வங்கி, ஹட்டன் நேஷனல் பேங்க்னு சொல்லப்படுற வங்கியின் இணைந்து இணைந்த நிறுவனம் ஆகும். இந்த நிறுவனம் ஒரு பல பில்லியன் மூலதனத்தையும் பல பில்லியன் பெருமையான சொத்துக்களையும் தன்னகத்தை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நிறுவனம். அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆளணிகளை கொண்டு, அதாவது உத்தியோகத்தர்களை கொண்டு துரித வளர்ச்சியுடன் காப்புறுதி நிறுவனமாக ஹெச்என்பி அஷூரன்ஸ் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
சரி, இதற்கப்பால் ஒவ்வொரு க நிறுவனங்களும் தங்களுடைய முன்னேற்றங்களை அல்லது மக்களுக்கு ஆற்றுகின்ற சேவைகளை தொடர்ச்சியாக செய்வதற்கு பல திட்டங்களை அமுல்படுத்துவது வழமை. அதுபோலவே ஹெச்என்பி அசூரன்ஸினுடைய லியஹசர திட்டம் வந்து மீண்டும் அமலுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டம் தொடர்பாக எங்களுடைய மக்களுக்கு ஒரு விளக்கத்தை தர முடியுமா?
கண்டிப்பாக இந்த ஹெச்என்பி அஷூரன்ஸ் லியஹரஸ் திட்டமானது நான் நான் நினைக்கிறேன் இந்த இலங்கையில் உள்ள காப்புறுதி வரலாற்றில் முதல் தடவையாக மகளிரை கௌரவிக்கும் ஒரு முகமாக, மகளிருக்கான ஒரு அந்தஸ்தை அவர்களுக்கு செலுத்தும் ஒரு மரியாதை நிமித்தமாக இந்த லியர் திட்ட ஹெச்என்பி அஷூரன்ஸ் இந்த லியர் திட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக அந்த பெண்களின் மாதமான, அதாவது உமன்ஸ் டேன்னு நாங்கள் சொல்லப்படுற இந்த எட்டாம் தேதி இந்த மாதத்தை நாங்கள் வந்து இந்த லீகரச மாதமாக ஹெச்என்பி அஷூரன்ஸ் கொண்டாடுகின்றது.
சரி, இந்த விடயங்களோடு தொடர்பட்டதாக நாங்கள் அடுத்ததாக டாக்டர் திருமகள் சிவசங்கர் அவரிடம் இந்த கேள்வியை கேட்கப் போகிறேன். அதாவது குறிப்பாகவே ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பிலே அக்கறையோடு இருக்க வேண்டும். அப்படி அக்கறையோடு இருந்தால் தான் அவர்கள் ஆரோக்கியமாக பயணிக்க முடியும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இந்த இடத்திலே பெண்களுடைய ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி எங்களோட சிறு விடயங்களை கூறுங்கள்.
ஆம், ஒரு பெண், இளம்பெண் திருமணம் ஆகியவுடன் பல்வேறுபட்ட பொறுப்புகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உட்படுகிறாள். ஒரு கருத்தரித்தவுடன் அவள் உட்கொள்ளும் உணவு, அவள் சுவாசிக்கும் சுவாசத்தில் உள்ள நச்சு பொருட்கள், அவளுடைய குடும்ப உறவினர்களால் உறவுகளுடன் ஏற்படும் தாக்கங்கள் அனைத்துமே கருவில் வளரும் குழந்தையில் மிகப்பெரிய பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதும், அது மட்டுமல்ல குழந்தை பிறந்து வளர்ந்து பெரியவனாகியதும் அந்த கருவறையில் அந்த குழந்தை ஏற்படுத்தப்பட்ட அந்த தாக்கங்களே அவனை எப்படிப்பட்ட ஒரு பிரஜையாக மாற்ற முடியும் என்பதும் இப்பொழுது விஞ்ஞான ஆய்வுகளினாலே மிக தெளிவாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு தாய் தன்னுடைய நலனை, தன்னுடைய உணவை, தான் சுவாசிக்கும் காற்றை எப்படி சரியாக கொண்டு நடத்த வேண்டும் என்பதை அவளுக்கு அறிவு, இந்த வாழ்க்கை தேர்ச்சி, பல விடயங்களால் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல ஆரம்ப காலத்தில் சொல்வார்கள், இப்பொழுது இந்த வயிற்றிலே இருக்கிற பொழுது பிள்ளை கற்க தொடங்குகிறதுன்னு சொல்வார்கள். அந்த சூழலை பிள்ளை கற்க தொடங்கி அதன் பின்னர் அவர்கள் எந்த சூழலில் இருக்கிறார்களோ அதே போல பிள்ளையும் இந்த சூழலுடைய பிரதிபலிப்பை காட்டுதுன்னு சொல்வார்கள். உங்களுடைய அந்த அனுபவங்கள் இந்த இடத்துல பேசப்படுவது. சரி, இதற்கப்பால் பெண்கள் ஆரோக்கியம் எவற்றை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும்?
ஆம், பெண்கள் ஆரோக்கியம் என்று சொல்லும் பொழுது நோயற்ற ஒரு நிலைமையை மட்டுமல்ல அது கருதுகிறது. அதாவது உடல் நோய் மட்டுமல்ல, உள ஆரோக்கியமும் அங்கே முக்கியமான காரியத்தை கொண்டு நடத்துகிறது. அது மாத்திரமல்ல, ஸ்பிரிச்சுவல் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஆவிக்குரிய சாம், அதாவது எங்களுடைய சமயம் சார்ந்த நம்பிக்கைகள், எங்களுடைய கலாச்சாரங்கள், மற்ற சமுதாயத்தை நாங்கள் ஆற்றும் பங்கு எல்லாமே ஆரோக்கியத்தின் ஒரு பங்காகத்தான் காணப்படுகிறது. உலக சுகாதார நிறுவனம் அவ்வாறு தான் ஆரோக்கியத்தை வரையறை செய்கிறது. ஆகவே பெண்களுக்கு அப்படியான அந்த ஆரோக்கியம் எல்லா விதத்திலும் சரியாக கிடைக்கப்படுகின்றனவா என்பது கவனிக்க வேண்டிய ஒரு விடயம்.
அப்படி அவர்களுடைய ஆரோக்கியம் சரியாக இருந்தால் தான் குழந்தையின் ஆரோக்கியம் சரியாக இருக்கும்.
ஆம், ஒரு குடும்பமே அவளை சுற்றித்தான் உருவாகி வளர்ந்து வருகிறது. ஆகவே சமுதாயத்தின் அந்த சிறிய அழகான குடும்பம், அதிலும் அந்த பெண் சரியான முறையில் அந்த குடும்பத்தை நடத்தாவிட்டால் எல்லோருமே சரியான வாழ்க்கை படியில் போக முடியாது.
உண்மைதான். ஆரம்ப காலத்திலே முதியவர்கள் சொல்வார்கள், மூத்தவர்கள், ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்று சொல்வார்கள். அதற்கு பொருள் கணவருக்கு தெரியாது. அதாவது ஊரார் பிள்ளை என்பது திருமணமாகி வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மருமகள், தன் பிள்ளை என்பது அங்கே அந்த குழ த பெண்ணுடைய வயிற்றிலே வளர்கின்ற குழந்தை. ஆகவே அவளை ஊட்டி வளர்த்தால் அந்த குழந்தை சரியாக வளரும் என்பதை அந்த நேரத்தில் எங்களுடைய முதியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். சரி, இப்பொழுது நாங்கள் இன்னொரு கேள்வியை எங்களுடைய வடக்கு கிழக்கின் வலய முகாமையாளர்களிடம் கேட்கின்றேன். அதாவது நீங்கள் ஆரம்பத்திலே நாங்கள் பேசியிருந்தோம், ஹெச்என்பி அசூரன்ஸ் வந்து ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது, எளிய திட்டம் என்று. இந்த திட்டத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் அல்லது நன்மைகள் என்றால் அவற்றை பட்டியல்படுத்திக் கொள்ளலாம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக இந்த லியர்ச திட்டமானது வந்து நான் ஏற்கனவே கூறியது போல் முதல் தடவையாக இந்த காப்புறுதி வரலாற்றில், இலங்கையின் வரலாற்றில் முதல் தடவையாக நாங்கள் இந்த பெண்களை கௌரவித்து இந்த திட்டத்தை நாங்கள் அறி அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அதே வகையில் வந்து இந்த திட்டத்தை வந்து நாங்கள் பரந்தளவில் நாடு முழுவதும் நாடு முழுவதும் இன்றைக்கு எல்லா மாவட்டங்களையும் உள்ளடக்கி பெண்களுக்கான உண்மையான ஒரு கௌரவத்தை வழங்குவதற்காக திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இதில் முக்கியமாக இந்த லியகரசு திட்டத்தில் வந்து இணைந்து கொள்ளும் பெண்களுக்கு வந்து பெண்களுக்கும் அவர்களுக்கு விசேடமான நான் திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கோம். அதில் வந்து ஒன்று வந்து அவர்களுக்கு வந்து இப்போ காப்புறுதியில் எங்களோட இணைந்து கொள்றவர்களுக்கு மேலதிகமாக விசேடமாக ஒரு மில்லியன் ரூபாய் காப்புறுதி அவர்களுக்கு மேலதிகமாக நாங்கள் வழங்குகின்றோம்.
அதே போல் இப்போ கணவனும் மனைவியும் இணைந்து கொள்வார்களாக இருந்தால் மனைவிக்கு வந்து இலவசமாக இந்த காப்புறுதி ஒரு மில்லியன் காப்புறுதி வந்து இலவசமாக கிடைக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து உங்களுக்கு தெரியும், காப்புறுதிகளில் காப்புறுதி திட்டங்களில் இல்லாத மகப்பேறு மற்றது அது சம்பந்தமான அதாவது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இருந்தால் அது சம்பந்தப்பட்ட இதுக்கு எந்த விதமான இதெல்லாம் கொடுக்கப்படுவதில்லை. பட் நாங்கள் இந்த லியர்ச திட்டத்தில் வந்து பங்கு பெறும் அனைத்து பெண்களுக்கும் வந்து இந்த மகப்பேறு மற்ற குழந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களில் அவர்கள் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் அவர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் வீதம் நாங்கள் வழங்குறதுக்கு இந்த இந்த திட்டத்தில் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் வந்து அவர்களுக்குரிய அவர்களுக்கு இந்த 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 சலுகைகள் வழங்கப்படுகிறது. அதே நேரம் மூன்று மில்லியன் வரைக்கும் அவர்கள் அந்த அந்த இயருக்குரிய தங்களுடைய இதை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஷன் கேர் என்று உங்களுக்கு தெரியும், இந்த கண் கண் சம்மந்தப்பட்ட கண்ணாடிகளோ இதில் போகிற இடத்துல பத்து வீதமான விலைக்கழிவை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் விஷன் கேரில். அது மட்டும் இல்லை, சிங்கரில் பத்து விதமான விலைக்கழிவையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வீடு என்ன பொருட்களை வாங்கினாலும் அவர்கள் பத்து வீத கழிவு கிடைக்கப்படும். அதே நேரம் எங்களோட பொது காப்புறுதி இருக்குது, ஜென்ரல் இன்சூரன்ஸ் சொல்லப்படுறதில் வந்து பெண்கள் வந்து முக்கியமாக பெண்கள் வந்து இந்த இன்சூரன்ஸை எடுப்பார்களாக இருந்தால், அதாவது காப்புறுதியை பொது காப்புறுதி எடுத்தார்களானால் அவர்களுக்கு மேலதிகமாக ஐந்து லட்சம் ஐந்து ஐந்து லட்சம் ரூபா வந்து அவர்களுக்கு நாங்கள் மேலதிகமாக இலவசமாக காப்புறுதியை நாங்கள் வழங்குகின்றோம்.
பொதுவாக நாங்கள் இந்த திட்டம் பற்றி கூறியிருக்கிறோம், திட்டத்தின் தொடர்பாக நன்மைகள் நன்மைகளை பற்றி கதைத்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் ஒருவர் இணைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர்கள் எப்படியாக இணைந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் கூறாமல் இருக்கின்றோம்.
அவர் அதாவது வந்து இப்போ ஒரு இணைந்து கொள்ள வேண்டுமானால் முக்கியமாக இந்த மாதம் வந்து பெண்களுக்குரிய மாதம். அப்போ அவர்கள் இணைந்து கொள்ள எல்லாரும் இணைந்து கொள்ளலாம், அதுக்காக பெண்கள் மட்டும்தான் இணைந்து கொள்ள வேண்டியது என்று இல்லை. ஸோ விசேட சலுகைகள் வந்து பெண்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். யாரும் வேண்டுமானாலும் அவர்கள் இணைந்து கொள்ள முடியும். ஆனால் அதுக்குரிய சில எங்களுடைய சில சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. அவர்களுடைய அவர்கள் மேஜராக இருக்க வேண்டும். அதே நேரம் வந்து இப்போ குழந்தைகளும் இணைந்து கொள்ளலாம். ஆனால் தகப்பன் வந்து அவர்களுக்கு நோமினியாக அவருக்கு இருக்க வேண்டி இருக்கும், அவர்கள் அவர்களுக்கு பொறுப்பாக இருக்க வேண்டும். மற்றபடி இதில் எல்லோருமே இணைந்து கொள்ள முடியும்.
சரி, இந்த கேள்விகளோடு நாங்கள் அடுத்ததாக டாக்டரிடம் செல்லலாம். இன்னொரு கேள்வியை நாங்கள் கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதாவது குறிப்பாக வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய சுகாதார சேவைகள் ஓரளவு அவர்களுக்கு தேவையான கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வந்து நாங்கள் இன்னொரு நாட்டுக்கு கடந்து போனால் ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த சுகாதார வசதிகள் என்பது எதிர்பார்த்த அளவில் கிடை கிடைக்கப்படுவதில்லை. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளும் பெருமளவில் ஆரோக்கியமற்றவர்களாக பிறக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கடந்து இலங்கையில் பெண்களுக்கு கிடைக்கப்படுகின்ற சுகாதார சேவைகள் எவை என்று நாங்கள் பட்டியல்படுத்தலாமா?
ஆம், திருமணமாவதற்கு முன் இளம் பெண்ணுக்கான பராமரிப்பு வழங்கப்படுகிறது எங்களுடைய சுகாதார சேவைகளினால். அந்தந்த சுகாதார மருத்துவர் பிரிவுகள் கூடாக பொது சுகாதார மருத்துவ தாதியர் இதனை வழங்குகிறார்கள். இதைவிட அவர்கள் திருமணமான உடன் கருத்தரிப்புக்கு முன்பதான கணவனுக்கும் மனைவிக்குமான சில அறிவுறுத்தலுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. இதைவிட கர்ப்பகால பராமரிப்பு, பிள்ளை பேற்றின் போதான பராமரிப்பு, பிள்ளை பேற்றிற்கு பின்பான பராமரிப்பு, வீட்டிலும் வைத்தியசாலைகளிலும், இதைவிட சிறுவர்களுக்கான மூளை விருத்தி, அவர்களை நன்றாக வளர செய்யக்கூடிய பயிற்சிகளை தாய்மார் கொடுக்கிறோம். இதைவிட குழந்தைகளுக்கான தடுப்பூசியை வழங்குகிறது. இதைவிட குழந்தைகள் ஆரம்ப பிள்ளை பருவ ப விருத்தி, இதைவிட பாடசாலை சுகாதாரம், இதன் அதைவிட திரும்பவுமாக அவர்கள் முப்பத்தைந்து வயதை க கடந்ததும் சுக வனிதையருக்கான, அதாவது அவர்களுக்கு புற்றுநோய்கள், கர்ப்பப்பை சம்பந்தமான புற்றுநோய்கள் வராதபடி தடுக்கக்கூடிய சில பை பரிசோதனைகளுக்கு உட்படுத்தி அவர்களை சரியான சுகநிலையில் பேணுவதற்காக சுக வனிதையர் நிலையங்களும் அந்த பயிற்சியை அந்த சுகாதார சேவைகளை வழங்கி வருகிறது.
இது எல்லா இடங்களிலும் பொதுவாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விடயமா?
எல்லா இடங்களிலும் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விடயம்தான். ஆனாலும் இந்த சுகவனிதையரை பொறுத்தவரையில் சில வள வள குறைபாடுகளினால் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான சேவைகளை அவர்கள் விளங்கிக் கொள்வதில்லை. எனவே அநேக பெண்கள் இந்த சுகாதார சேவையை பற்றி சில இடங்களிலே அறியாமல் கூட இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சரி, இப்போ இன்னொரு கேள்வியை நாங்கள் மேலதிகமாக கேட்டால், இந்த அறியாத பெண்கள் அல்லது இது தொடர்பாக வந்து அவர் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களை புரிந்து கொள்ள அல்லது அறிந்து கொள்ள வைப்பதற்கான செயற்திட்டங்கள் ஏதாவது நடைமுறையில் இருக்கின்றதா?
ஆம், ஆம். சுகாதார மருத்துவ பிரிவுகளுக்கூடாக அவர் ஒரு நீங்கள் முப்பத்தைந்து வயதை எட்டியுள்ளீர்களா என்ற ஒரு ஒரு அவர்களுக்கான அறிவுறுத்தலை கொண்டிருக்கிற அந்த நோட்டீஸ் அந்த சுகாதார மருத்துவ மாதுகளுக்கூடாக வீடுகளுக்கு செல்லும் அவர்களுக்கூடாக அது வழங்கப்படுகிறது. ஆனாலும் சில பெண்கள் தாங்கள் அந்த புற்று முக்கியமாக கர்ப்ப கழுத்து புற்றுநோய் வெளியே தெரியாது. எனவே அவர்கள் தங்களுக்கு வருத்தம் என்று வெளியே தெரியும் வரையும் அவர்கள் தாங்கள் சுகதேகியாக இருப்பதாக எண்ணிக்கொண்டு அந்த பரிசோதனைக்கு போக மறுக்கிறார்கள். அது மிகவும் வருந்துவதற்குரியது.
ம்
ஆனாலும் அது திருந்த வேண்டிய ஒரு விடயம்.
அதாவது நோயை சிறு ஆரம்பத்திலே நாங்கள் அதை கட்டுப்படுத்தி விட்டால் பின்பு ஆரோக்கியமாக வாழலாம்.
கண்டுபிடி யா
ஆனால் பலர் எவ்வளவுதான் அதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வதற்கில்லை, பட்டு தெளிதல் என்று சொல்லுவார்கள், தான் இல்லையா? சரி, இதற்கப்பால் உங்களிடம் அடுத்த கேள்வி நாங்கள் கேட்கலாம். என்னென்னு சொன்னால், இப்போ ஹெச்என்பி அஷூரன்ஸ் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த லியகரசு திட்டத்தில் அது எவ்வளவு காலம் வரைக்கும் இது அமுலில் இருக்கும்?
இது வந்து இன்று வந்து இதை நான் மீண்டும் முதல் சொன்னதை சொல்கின்றேன். பெண்களை கௌரவிக்கும் முகமாக, அவர்களை கௌரவிக்கும் முகமாக இந்த திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். இந்த திட்டம் வந்து ஸ்பெஷலாக வந்து எட்டாம் தேதி மார்ச் மாதம் தான் அவர்களுடைய, அதாவது உலக மகளிர் தினம், அது அந்த அந்த நாளில் இருந்து ம- ஏப்ரல் மாதம், அதாவது சித்திரை எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலத்துக்கு இந்த திட்டம் ந- நடைமுறையில் இருக்கும். இந்த திட்ட இந்த காலத்துக்குள் இணைந்து கொள்ளும் அனைவருக்கும், அனைத்து பெண்களுக்கும் நான் முன்னே கூறி கூறிய அந்த சலுகைகள் அனைத்தும் அவர்களுக்கு அவர்களுக்கு கிடைக்கும்.
சரி, இந்த கேள்விக்கான பதிலோடு நாங்கள் அடுத்தது டாக்டரிடம் செல்ல போகிறோம். அதாவது குறிப்பாக வந்து எந்த நாடுகள் அபிவிருத்தி அடைந்த நாடுகளாக இருந்தாலும் சரி அல்லது அபிவிருத்தி அடைந்து வருகிற நாடுகளாக இருந்தாலும் சரி, பெண்கள் தொடர்பாக வந்து அவர்கள் எதிர்நோக்குகிற பிரச்சனைகள் இன்றைக்கு அதிகளவாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரையில் பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய அல்லது எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்றால் நாங்கள் அவற்றை சொல்லலாம்.
ஆமாம், முதலில் நன்மையிலிருந்து தீமைக்கு போகலாம்னு நினைக்கிறேன். கிழக்காசிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஒப்பீட்டளவில் இலங்கையில் பெண்களுக்கான கல்வி அறிவூட்டல் மற்றும் சுயமரியாதை, வேலை தளம், சமய சம் சமய மற்றும் கலாச்சாரங்களில் சமபங்கு என்பவை மிகவும் திறமையாகவே இருக்கின்றன என்று சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் பெண்களின் வாழ்தகவு ஆண்களை விடவும் நான்கு வயது அதிகமாக இருக்கிறது பெண்களுக்கு.
ம்
ஆனாலும் சில விடயங்களில் முக்கியமாக இளம் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு பின் கொலை செய்யப்படுகிறது என்பது இலங்கையின் பல மாவட்டங்களிலும் சமகாலங்களில் தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயமாக இருக்கிறது. அது இலங்கையில் பெண்களுக்குரிய பாதுகாப்பு இன்னும் முன்னேற்ற வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கிறதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மாத்திரமல்ல, குடும்பங்களிலே சில வன்முறைகள், வேலை தளங்களில் பாலியல் துஷ்பிரயோகங்கள் போன்ற போன்ற பலவிதமான மன சஞ்சலங்களுக்கூடாக, நெருக்கீடலுக்கூடாக பெண்கள் இந்த நாட்களிலே கடந்து செல்கிறது மிகவும் ஒரு வருந்தத்தக்க ஒரு விடயம். அது மாத்திரமல்ல, எல்லாரும் சம்பாத்திய தன்மை இல்லாத காலத்தினா காரணத்தினால தங்கியிருக்கும் தன்மையினால பெண்கள் அதிகமான வன்முறைகளுக்கூடாக கடந்து செல்கிறார்கள்.
நிச்சயமாக உண்மைதான். அதாவது இந்த கடந்த காலங்களை பார்த்தால் அது வேதனைக்குரிய காலங்களாக இருக்கிறது. பல இடங்களிலே இந்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் எங்களை பொறுத்தவரையில் இதற்காக இதை கவனிப்பார் அதிகளவாக வந்து இதற்கான திட்டங்களை தீட்டி அவற்றை தடுப்பதற்கான முன்முறமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலத்திலே சில சம்பவம் நடைபெற்ற பொழுது குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னர் மக்கள் எல்லோரும் ஆக்ரோஷமாக இருந்தார்கள். அதன் பின்னர் எல்லோருமே ஓய்ந்து விட்டார்கள். அந்த பிரச்சனை பற்றி பேசுவதற்கே இல்லை. ஏனென்றால் தான் தான் உண்டு தன்னுடைய குடும்பம் உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு போனால் தாங்களும் அதுக்கு சாட்சியுள்ள போக வேண்டும் என்று. ஆகவே இப்படி இந்த மனநிலையை நாங்கள் நிச்சயமாக மக்களை வந்து மாற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் இல்லையா?
ஆம், இதை தடுக்கும் முகமாக பல வழிகள் இருக்கலாம். ஆனால் மிகவும் இலகுவானதும் எல்லாராலும் பின்பற்றப்படக்கூடியதுமான ஒரு வழி என்று நாங்கள் கருதுவது என்ன எது என்றால், ஆரம்ப பிள்ளை பருவ பராமரிப்பையும் விருத்தியையும், அதாவது சிறு வயதிலேயே சிறு பிள்ளைகளுக்கு தங்களுடைய பாதுகாப்பை பற்றி, தங்களுடைய உடல் உணர்வுகளை பற்றி, மற்றவர்களோடு பேசுவதை பற்றி சிறு முன்பள்ளி சிறார்களாக இருக்கும்போதே அவர்களுக்கு பாடசாலையிலும் சரி வீட்டிலும் சரி சரியான அந்த கவனிப்பை வழங்குவதன் மூலம் பிள்ளைக்கு சிறு வயதிலேயே தன்னம்பிக்கை, தெளிந்த புத்தி, விவேகம் நெருக்கீடுகளை சமாளிக்கும் தன்மைகளை, இந்த வாழ்க்கை தேர்ச்சிகளை மிகவும் திறமையாக ஊட்ட முடியும். அதற்கான எல்லா விதமான பயிற்சிகளும் எங்களுடைய பொது சுகாதார மாதுக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை சரியான முறையில் பெ பெற்றோர்களும் முன்பள்ளி ஆசிரியர்களும் அந்த பயிற்சியை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் நாங்கள் எங்களுடைய சிறுவர்களுடைய நலத்தை நன்றாக கவனித்தால் அவர்கள் வளரும் போது பாடசாலையிலும் வாழ்க்கை தேர்ச்சிகள், தொடர்பாடும் திறமைகள், மன ஆளுமையை வளர்க்கும் தன்மைகள் இவைகளின் ஊடாக நாங்கள் அவர்கள் தெளிந்த ஒரு புத்தியோடு பாதுகாப்பற்ற தன்மைகளுக்குள் போகாமல் தங்களை பாதுகாத்துக்கொள்ள அது உதவி செய்யும்.
ம்
ஆனால் அரசாங்கமாக வேறு பல காரியங்களை செய்தாலும் நாங்கள் சிறுவயதிலிருந்தே இதை செய்து கொண்டு வருவது அநேகமான பிள்ளைகளோட மூளை விருத்திக்கு கூட அது மிகவும் திறமையாக உதவி செய்கிறது என்பது விஞ்ஞான முடிவு. நாங்கள் அதை பின்பற்ற வேண்டுவது எங்களுக்கு கடமை.
உண்மைதான். இந்த இன்று இருக்கக்கூடிய சிறுவர்கள் ஒவ்வொருவரும் நாளைய நாட்டினுடைய முடிசூடா வேந்தர்கள் என்று சொல்வார்கள். இந்த வேந்தர்களை நாங்கள் ஆரோக்கியமாக வளர்த்தால் சமூகமும் நாடும் நன்றாகவே வளரும் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக நாங்கள் உங்களுடைய விடயத்துக்கு வரலாம். அதாவது நாங்கள் பெண்களுக்கு எவ்வளவுதான் நன்மைகளை செய்து கொண்டாலும் அஸ்திவாரம் சரியாக இருந்தால் மேலே எழுகின்ற கட்டடம் சரியாக நிற்கும் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த பாதுகாப்பு பிரச்சனைகள் சரியாக அமைந்தால் இந்த திட்டங்களூடாக பெண்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த இடத்திலே சமூகத்திற்கான பெண்களின் கடமைகளும் பொறுப்புகளும் என்று சொன்னால் நாங்கள் எவற்றை கூறிக்கொள்ள முடியும்?
மிகவும் இன்று வந்து பெண்ணை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஒரு தாயாக, மனைவியாக, சகோதரியாக, நண்பியாக என்று ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு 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 நடிப்பு நாடக ஒரு இப்போ நாங்கள் ஒரு படம் எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய கதாபாத்திரத்தை வகிக்கும் ஒரு ஒருவர்களாக அந்த பெண்கள் இன்று இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். இன்று ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்று ஒரு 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 சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. பெண்கள் வந்து மிக முக்கியமான பாத்திரங்கள் இன்று தங்களை முன் முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து இன்றைக்கு பெண்கள் வந்து நாங்கள் வந்து இன்று ஒரு ச ஒரு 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 சமூகத்தை எடுத்துக்கொள்வீர்களானால் அந்த சமூகத்தில் வந்து அந்த சமூகம் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு அந்த சமூகத்தின் மூத்த ஒரு ஒரு ஆளாக கொண்டு வருவது என்று நீங்கள் நாங்கள் பார்த்தோமானால் இந்த சமூகம் எந்த அளவுக்கு முன்னே வந்திருக்கிறன்றதை நாங்கள் அப்படியே பார்க்கக்கூடியமாக இருக்கும். அதாவது இந்த சமூகத்தின் முன்னேற்றம் வந்து எந்த அளவுக்கு இருக்கின்ற அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படுற உரிமையிலேருந்து நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். நாங்கள் டாக்டர் அவர் அவர்கள் சொன்னது கூறியது போல் இன்று வந்து அது அப்படி இன்றைய வந்து நாங்கள் பெண்களை கௌரவிக்கிறோம், பெண்களை நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம் என்று இலங்கை எடுத்துக்கொண்டால் ஐம்பது தசம் ஏழு வீதத்துக்கு மேற்பட்ட பெண்கள் இந்த சனத்தொகையில் இருந்து கொண்டும் நாங்கள் அவர்களுக்கு சரியான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இன்று சின்ன ஒரு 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 சின்ன ஒரு கணக்கு கணிப்பீடு படி இன்று உலகத்தில் வந்து ஒவ்வொரு மூன்று நிமிடத்திற்கும் ஒரு பெண் உலகில் எங்கேயோ ஒரு பாகத்தில் வந்து பாதிக்கப்படுகிறார். அது மட்டுமில்லை, எங்கட நாட்டிலேயே ஒவ்வொரு தொண்ணூறு நிமிடத்துக்கும் ஒரு பெண் எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறார். அப்போ அந்த நிலைமையில் வந்து பெண்களுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு சமூக ரீதியாக வந்து அவர்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைகளுக்கும் அவர்கள் ஒரு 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 விஷயத்தை கூடுதலாக செய்தால் நாங்கள் அவர்களை பாராட்ட முன்வர வேண்டும். அடுத்தது ஒரு அவர்களுக்கு அறிவூட்ட, அவர்களுக்கு உரிய கல்வி அறிவை, அவர்களுக்குரிய வளர்ச்சியை சமூகத்தில் முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் இதற்கு எதிராக இருந்தால் அது நீக்கப்பட வேண்டும் கண்டிப்பாக. என்று பெண்கள் வந்து முன்னிலையில் வாரதுக்கு அவர்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்கிற சட்டங்கள் வந்து கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டிய எல்லாமே இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வெளிநாடுகளில் வேலை செய்கிறார்கள், வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள், ஆடை தொழிற்சாலைகள் என்று பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி எங்கள் எங்களுடைய பல பல இந்த தொழில் இதுகளில் அவர்கள் இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து அந்நிய செலாவணி என்று எங்கள் நாட்டுக்கு அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வரும்போது நாங்கள் அவர்களுக்குரிய சரியான அந்த கௌரவத்தை மரியாதையை நாங்கள் கொடுக்கின்றோமா என்பதுதான் முக்கியம். அவர்களை நாங்கள் பாராட்டி கௌரவிக்க வேண்டிய ஒரு முக்கியம் இருக்கிறது. ஒரு சமுதாயத்தில் வந்து நாங்கள் இன்றைக்கு உலகத்தை எடுத்துக்கொண்டால் சரி, பெண் இல்லாத ஒரு இடம் வந்து உண்மைக்குமே அது வந்து ஒரு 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 மகிழ்ச்சிகரமான இடமாக அமைய ம கடைசி மட்டும் மாட்டுது. அதே நேரம் வந்து பெண்கள் பெண்களால் வந்து இன்றைக்கு எவ்வளோத்தையோ சாதிக்க முடியுமென்றதை வந்து இன்றைக்கு நிறைய விஷயங்களில் வந்து அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அந்த அந்த வகையில் வந்து இன்றைக்கு பெண்களுக்குரிய சமுதாயத்தில் பெண்களுக்கு நாங்கள் ஆற்றக்கூடிய அவர்களுக்கு பொருளாதார ரீதியில் வலுவூட்டுவதற்காக அவர்களுக்கான பாதுகாப்பான ஒரு ஒரு தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி அதற்கு அதற்கு ஏற்ற வகையில் நாங்கள் அதாவது எங்களோட ஹெச்என்பி அஷூரன்ஸ் சார்பாக வந்து நாங்கள் முன்னிற்கிறோம். அவர்களுக்கு எல்லா வழியிலையும் நாங்கள் உதவி செய்கிறதுக்கு அந்த வகையில் தான் நாங்கள் வந்து இந்த மாதத்தை வந்து இன்றைக்கு இந்த காப்புறுதி இந்த இலங்கையில் இருக்கிற காப்புறுதியில் பார்த்து கொண்டீங்க என்றால் இன்றைக்கு முதல் தடவையாக நாங்கள் வந்து அவர்களுக்கான இந்த ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து அவர்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த அதாவது நாங்கள் ஒரு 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 நிறுவனம் செய்ய வலிக்கும் போது பலர் இதை பார்த்து பெண்களுக்கான முன்னேற்றங்களை செய்வதற்கு முன்வருவார்கள். இதை வந்து அனைவரும் ஏற்றுக்கொண்டு அவர்களை மேலும் முன் முன்னகர்த்தி செல்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று இத்தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மைதான். இந்த இடத்தில் நாங்கள் இன்னொரு விடயத்தை உங்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். அதாவது இந்த ஹெச்என்பி அசூரன்ஸ் மட்டும்தான் பெண்கள் தொடர்பிலே அக்கறையோடு இருக்கின்றதா, அல்லது ஏனைய கம்பெனிகள் அல்லது நிறுவனங்கள் இருந்தாலும் அந்த போட்டியை நீங்கள் எப்படி சமாளித்து எதிர்கொள்ளப் போகிறீர்கள்?
ஓ இன்று வந்து நான் போட்டி இல்லாத இடம் எதுவுமே இல்லை. வியாபாரத்தில் சரி, இன்றைக்கு கல்வியில் சரி, எல்லா இடத்துலையும் போட்டின்றது இன்று இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. நாம் வந்து இந்த இதையும் வந்து நாங்கள் வந்து ஒரு போட்டியாக நாங்கள் எடுத்துக்கொள்வதில்லை. நாங்கள் வந்து அதை வந்து ஒரு உண்மைக்குமே அதை வந்து நாங்கள் ஒரு முன்மாதிரியாக, அதாவது இன்று வந்து மகளிருக்கு வந்து நாங்கள் யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை நாங்கள் சும்மா செய்து செய்ய வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த வருஷமும் நாங்கள் இந்த மகளிருக்கான விசேட இந்த லியகரசு திட்டத்தை ஹெச்என்பி அஷூரன்ஸ் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. வந்த வேலை ஹெச்என்பி அஷூரன்ஸ் வந்து இன்றைக்கு நாங்கள் பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்து மிக வேகமாக குறுகிய காலத்தில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி மூணு வந்து எங்கள்கிட்ட வந்து அதாவது கொழும்பு இதில் வந்து எங்களோட எங்களோட கொழும்பு பங்குச்சந்தையில் வந்து பதியப்பட்டிருந்தோம். இருந்தாலும் இந்த குறுகிய காலத்துக்கு நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்படி செய்கிற பல திட்டங்கள் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுறதாலும் எங்கள் அடுத்த முக்கிய விஷயம் வந்து இன்றைக்கு உங்கள்ட்ட சொல்லி இன்றைக்கு வர்த்த வங்கியான இன்டர்நேஷ்னல் பேங்குக்குள்ள நாங்கள் நாங்கள் எங்களுடைய ஒரு இணைந்த நிறுவனம் என்றபடியால் மக்களின் நம்பிக்கை வந்து எங்கள் மீது கூடிய கூடுதலாக இருக்கின்றது. அது அது இது மட்டும் இல்லை, லியர்ஸ் திட்டம் மட்டும் இல்லை, நாங்கள் பல திட்டங்களை பல அதாவது நீர் வசதி இல்லாத பாடசாலைக்கு நீர் வ நீர் வழங்கி இருக்கின்றோம். அதாவது பின்ப பின்படுத்தப்பட்டிருந்த பின் பின்தள்ளப்பட்டிருந்த பாடசாலைக்குரிய உரிய கல்வி உபகரணங்கள் இதில் வழங்கியிருக்கோம். நாங்கள் எங்களால் முடிந்த அதாவது வியாபார நோக்கம் மட்டும் இல்லாது எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் மக்களுக்கு பல வழிகளில் செய்து வருகிறோம்.
பொதுவாக வந்து நகரத்திலே வாழுகின்றவர்கள் விளம்பரங்களூடாகவும் அல்லது வெளியிலே சொல்லப்படுகிற விடயங்களூடாகவும் உங்களுடைய இந்த ஹெச்என்பி அசூரன்ஸாக இருந்தாலும் சரி, ஏதோ ஏனைய விளம்பரங்களை அறிந்து கொள்வார்கள். ஆனால் கிராமத்தை பொறுத்தவரையில் இந்த தொலைக்காட்சி பெட்டிகளோ அல்லது ஏனைய வசதிகளோ இல்லாத கட்டத்தில் அவர்கள் இவற்றை புரிந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் அல்லது நடவடிக்கைகள் எவற்றை செய்திருக்கிறீர்கள்?
ஏ அது அது வந்து நாங்கள் ஆல்ரெடி ஆரம்பித்து விட்டோம். எங்களுடைய ஐம்பத்தி நாலு கிளைகள் இலங்கையில் இருக்கின்றது. இலங்கையில் எங்களோட ஏஜென்ட் ஐம்பத்தி நாலு கிளைகள் இருக்குது. அந்த கிளைகள் ஊடாக நாங்கள் இன்று வந்து அந்த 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 இப்போ இப்போ யாழ்ப்பாணம்னு எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பின்தங்கிய இடங்களும் இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா வடமராட்சி கிழக்கு, அங்கால தாளியடி, சம்பியம்பற்று இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து இந்த போட்டு உங்களோட எங்களோட தொலைக்காட்சி மூல மூலம் எங்களோட செய்திகளை நாங்கள் அவர்களுக்கு அறிவிக்க முடியாமல் இருக்கும். அந்த இடங்களுக்கு நாங்கள் எமது வாகன அணிவகுப்பு இல்லாட்டி எங்களுடைய எங்களுடைய அதாவது அங்கத்தவர்களுக்கு அவர்களை கொண்டு நாங்கள் அந்த இடங்களுக்கு சென்று நேரடியாக சென்று ம மக்களை சந்தித்து அந்த ஏரியா அந்த அந்த ஏரியாக்குரிய பொறுப்பதிகாரி, அந்த மாதர் சங்கங்கள் அவர்கள் ஊடாக வந்து நாங்கள் இந்த செய்திகளை நாங்கள் பரப்பி வருகின்றோம்.
சரி, இப்போ எல்லா இடமும் இருக்கக்கூடிய மக்களும் பொதுவாக பெண்கள் தொடர்பாக இவர்கள் எல்லோருமே அக்கறையோடு அவர்களுடைய இந்த பலன்களை அனுபவித்துக் கொள்ள முடியும் என்பது பரல பரவலாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம், இந்த பெண்கள் கூடுதலாக பல இடங்களில் பல தளங்களிலே பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி எதிர்நோக்குகிற பிரச்சனைகள் நாங்கள் எப்படி தீர்த்து கொள்ள முடியும் என்பது ஒரு கேள்வி. அதற்கப்பால் பெண்களுடைய பாதுகாப்பிலே சமூகத்தினுடைய அக்கறை என்ன, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கறை என்ன, தனிநபருடைய அக்கறை என்ன, இந்த விடயங்களுக்கான பதிலை நீங்கள் தாருங்கள்.
ஆம், நாங்கள் சொல்லுகிறோம், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீமை தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லுகிறார்கள். பழைய காலங்களில் ஒரு தாய் தகப்பன் பிள்ளை என்ற கருக்குடும்பம் மாத்திரமல்ல, அவர்களுடைய தாய் தகப்பன் அல்லது சகோதரர்கள் ஒரு ஒருமித்து வாழுகிற ஒரு தன்மை காணப்பட்டது. ஆகவே ஒரு பெண்ணில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் மற்றவர்கள் அதை சேர்ந்து ஞானம் இல்லாத இடங்களில் அறிவை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இப்பொழுது அதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கிறது. ஆனாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதில் பெண்களுக்கு பெண்கள் மாத்திரம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. தனிப்பட்ட விதத்தில் பெண் தன்னை த பலப்படுத்தி கொள்ள வேண்டும், தெளிந்த அறிவையும் புத்தியையும் தெ தெரிந்தெடுத்து கொள்ள வேண்டும். அதே நேரம் ஆண்களுக்கும் இதில் சரியான ஒரு பங்கு காணப்படுகிறது. ஏனென்றால் வருகிற ஆபத்துக்கள் வந்து அவர்களை சார்ந்து தான் வருகிறது. ஆகவே ஆண்களுக்கு தங்களுடைய நாட்டின் பெண்களை பாதுகாக்கும் கடமை அவர்களுக்கு உண்டு. ஆகவே ஆண்களும் வந்து அதிலே பலப்படுத்தப்பட வேண்டும். எந்த எங்களுடைய கலாச்சார விழுமியங்களை பங்கு பின்பற்றி எங்களுடைய பெண்களுக்கு நாங்கள் வீதியிலே சரி, வேறு இட வேலை தளத்திலே சரி, எந்த பெண்ணும் எங்களுடைய சகோதரியாகவும் நண்பியாகவும் பார்க்கும் அந்த தன்மை எங்கள் பிள்ளைகள் எங்களுடைய ஆண்களுக்கு வர வேண்டும். அது மாத்திரமல்ல, நிறுவனங்களும் அதிலே மிகவும் கவனம் உள்ளவர்களாக, விழிப்புள்ளவர்களாக, பெண்களிடம் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதை அடிக்கடி கேட்கிறவர்களாக இருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து ஓரளவாவது பெண்கள் தப்பிக்கொள்ள முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக ஒரு குழந்தையோட உருவாக்கத்தில் இரண்டு பேருக்குமே பங்கு இருக்கிறது. அதனால் தான் அப்போவே சொன்னார்கள், ஈன்று புறந்தறுதல் தாய்க்கு கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்று சொன்னார்கள். பெற்ற பிள்ளையை சரியாக வளர்ப்பது தந்தையினுடைய கடன், பெற்றுக் கொடுப்பது தாயின் கடனாக இருந்தது. ஆகவே இரண்டு பேரும் சரியாக இயங்கினால் மாத்திரம்தான் ஒரு நல்ல குழந்தையை உலகத்திற்கு படைக்க முடியும் என்பதுதான் உண்மையான கருத்தும் கூட. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் பெண்கள் தொடர்பாக பாதுகாப்பு இருக்க வேண்டும். பாதுகாப்பினூடாக வந்து அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி முன்னேற்றிக் கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே ஹெச்என்பி அசூரன்ஸ் சார்பாக வந்து எங்களுக்கு பல விடயங்களை அறிமுகமாக பல விடயங்களூடாக நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையிலே பல்வேறு தகவல்களை தந்திருக்கின்றார் வடகிழக்கு பிராந்திய வலய முகாமையாளர் எங்களுடைய நடராஜா சுகுணன் அவர்கள். அவர்களோடு இணைந்ததாக பெண்கள் தொடர்பாக பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, பெண்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் அந்த ஆரோக்கியத்தினூடாகத்தான் இவர்கள் காட்டுகிற வழியில் அவர்கள் பயணிக்க முடியும் என்ற அடிப்படையிலே யதார்த்தமான விடயங்கள் பலவற்றை இங்கே பெண்களுக்காக தந்திருந்தார் எங்களுடைய டாக்டர் அவர்கள். ஆகவே வைத்தியரோடு சேர்ந்து இங்கே முகாமையாளரும் இருக்கின்றார். இவர்கள் இரண்டு பேருக்குமே எங்கள் கலையகம் சார்பாக நாங்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.